மௌனி அமாவாசையா அப்படிங்கிற ஒன்று சிறப்பான ஒன்று இருக்கு. அதுல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா வந்து மௌனி மௌனி அப்படின்னு சொன்னோம்னா என்னன்னா மௌனம், சைலண்டா இருக்கிறது. சைலண்டா இருக்கிறதே ஒரு பெரிய கிஃப்ட் அப்படிங்கிறாங்க. ஏன் அது அப்படின்னு சொன்னோம்னா, சைலண்டா இருக்கும்போது அந்த பிரபஞ்சத்துல நடக்கக்கூடிய மாற்றங்களை நமக்குள்ளாக எப்படி வருதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அப்ப அந்த மாதிரி நாட்கள்ல நீங்க மௌனத்தை கடைபிடிச்சீங்கன்னா அவ்வளோ சிறப்பு அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் மௌனி அமாவாசையா அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இதை வச்சாங்க. அந்த நேரத்துல அதுவும் இந்த மாதிரி கும்பமேளாங்கிற இடத்துல இந்த ஆறுகள் சங்கமிக்கிற இடம் இருக்கு. அந்த இடத்துல அது தூய, அது தெய்வீக ஆறு. அந்த இடத்துல நாம வந்து டிப் எடுக்கும்போது நம்மை நாம தூய்மைப்படுத்திக்குவோம். எதை வச்சு? கர்மா தூய்மை நடக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கப்புறம் மௌனம் இருக்கிறதுனால மௌனத்துல என்ன இருக்கு, வேதாத்திரி மகர்ஷி அழகான வழிகளை கொடுக்குறாங்க. அகத்தாய்வு பயிற்சி எப்போ நடக்கும்னு சொன்னோம்னா மனம் அமைதியாக இருந்தாதான் நடக்கும் அப்படிங்கிறார். அந்த அமைதி நிலைக்கு போகிறதுக்காக தான் இந்த மாதிரி நாட்கள்ல இது விஞ்ஞானம், இதை நம்ம எந்த ஒரு மதத்துக்குள்ளாக கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. பியூர் சயின்ஸ், அதுவும் காஸ்மாலஜி, அங்க நடக்கக்கூடிய அந்த மாற்றத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ளார மாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு மாறுங்கிறத நம்ம பார்க்கக்கூடியதுதான் இந்த மாதிரி சில நாட்கள். அப்ப ஜனவரி மாதத்துல வரக்கூடிய இந்த ஸ்பெஷல் டேவை நாம எப்படி பயன்படுத்திக்கலாம்? இங்க போயிட்டு ஒரு கங்காவில போயிட்டு நாம டிப் எடுக்கணுமா? முடியாது, பரவாயில்ல. அப்ப என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அன்றைய தினத்துல மௌனி அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அன்னைக்கு என்ன செய்வோம்? நம்ம அமைதியாக இருக்க பழகும். சைலன்ஸ், அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ஒரு டூ ஹவர்ஸ் சைலண்டா இருந்து அப்ப தியானம் செய்வோம். தியானம் செய்யும்போது அங்க நடக்கக்கூடிய அந்த மாற்றங்களுடைய அந்த சக்தி எல்லாம் நமக்குள்ளாக வரும். நமக்குள்ளாக வரும்போது நம்மளுடைய கர்மா தூய்மை அடையுது. இந்த விஷயத்தை தான் ஒரு பெரிய அளவுல ஏற்படுத்தி வச்சாங்க. அதே விஷயத்த நாமும் நம்ம இருந்த இடத்துல இருந்து செய்தோம்னா நமக்கும் ஆற்றல் கிடைக்கும், நமக்கும் அமைதி கிடைக்கும். இந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் இருக்கு இல்லையா, வாழ்க்கையில ஏன் பிறந்தோம்? நம்மளை தூய்மை செய்வதற்காக தான் பிறந்தோம். அந்த தூய்மை செய்ததை எவ்வளவு விஷயங்கள் வேணாலும் நடக்கும், நம்ம அதுல அசரவே கூடாது. தொடர்ந்து பயணிக்கணும். இந்த ஆன்மாவை தூய்மை செய்வது, இந்த ஸ்பெஷல் டேஸ் எல்லாம் பயன்படுத்துவோம். இருந்த இடத்துலையும் இருந்து நம்மளால சாதிக்க முடியுங்கிறத தெரிஞ்சு ஆதிசங்கரர் அன்று ஏற்படுத்தி வச்ச ஒரு முறைகள் அதையே தான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் இன்னைக்கு வேற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் இதில் நாம பார்க்கக்கூடியதுக்கு நிறைய இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம். நிறைய விஷயங்களை நாம கலந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.